Amaithium Aananthamum Anpum Karunaium Yankum Nilaiththirukattum. ஆன்மீகமை அன்பர்களே, எமது கருத்துக்களை பின்பற்றுகின்ற எமதருமை பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் ஞானி பிருந்தாவனரின் ஆத்மார்த்தமான வணக்கங்கள். 2020ஆம் ஆண்டின் முதல் நாள் ஜனவரி 1. உங்கள் அனைவருக்கும் எமது புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஒவ்வொரு மனிதனோட வாழ்க்கையிலுமே இந்த புத்தாண்டு ஒரு அற்புதமான ஒரு நாள். ஏன்னா ஒவ்வொரு ஆண்டின் முடிவு டிசம்பர் 31 பார்த்தோம்னா நம்ம பல ரெசல்யூஷன் எடுத்துப்போம், பல கோட்பாடுகளை நமக்குள்ளார வகுப்போம். ஜனவரி 1 நாம் இப்படித்தான் வாழ வேண்டும். அது ஆன்மீக ரீதியாக இருந்தாலும் சரி, லௌகீக ரீதியாக இருந்தாலும் சரி, சில கோட்பாடுகளை நாம் வகுத்து கொண்டே இருப்போம். அந்த கோட்பாடு நமது வாழ்வின் லட்சியமாக இருக்கும் பட்சத்தில் நாம் அதில் வெற்றி கண்டோமா அல்லது தோல்வி அடைகின்றோமா? நாம் எடுத்த முடிவு டிசம்பர் 31 நாம் எடுத்த முடிவு எத்தனை நாட்கள் நம்மால் கடைபிடித்து அதில் வெற்றி காண முடிகின்றது? யோசிச்சு பாருங்க. ஒரு மாதம் ரொம்ப அதிகமாக சொல்கிறனோ, 15 நாள், ஒரு வாரம், 4 நாள், 5 நாள், அதுவே கஷ்டம். மிஞ்சி போனால் 27 நாள் தாண்டறது ரொம்ப பெரிய கஷ்டமாக போயிடுது வாழ்க்கையில். எத்தனையோ லட்சியங்கள், நாளையிலிருந்து நான் இப்படித்தான் இருப்பேன், எனக்கு இந்த தீய பழக்கம் இருந்துச்சு, இன்னையோட நான் முடிச்சுக்கிறேன், இன்றைக்கி தான் என்னோடய வாழ்க்கையில் நான் இந்த தவறை கடைசியாக பண்ண போகிறேன், இதற்கப்புறம் நான் செய்யவே மாட்டேன்னு எத்தனை பேர் சற்று சிந்தித்து பாருங்கள். ஒவ்வொரு டிசம்பர் 31லையும் இதுவரைக்கும் நீங்கள் எவ்வளவோ விஷயங்களை மாற்றிடுவேன், இதன் பின்பு இந்த நியூ இயர்லேருந்து நான் ஒழுங்காக இருப்பேன்னு நீங்கள் சொன்ன விஷயங்கள் மாற்றப்பட்டதா? அதில் நீங்கள் வெற்றியடைந்தீர்களா? இன்று 2020ஆம் ஆண்டின் முதல் நாள் ஜனவரி 1 உங்களது புத்தாண்டு தினத்தில் நீங்கள் எடுத்த லட்சியத்தை எப்படி வெற்றி அடைவது என்பதையே உங்களுக்கு இன்றைய எம்முடைய அருளுரையாக வழங்குகின்றோம். பொதுவாகவே இன்றைய உலகத்தினர் திருவள்ளுவரை பற்றியும் திருக்குறளை பற்றியும் பல கருத்துக்களை தெரிவிக்கின்றனர்.
எம்மை பொறுத்தவரை எம்முடைய அனுபவத்தில் நாம் உணர்ந்தது, திருவள்ளுவர் என்பவர் மிக பெரிய சித்தாதி சித்தபுருஷர். அவர் எழுதிய திருக்குறள் என்கின்ற ஒரு புனிதமான ஒரு நூல், உலக பொதுமறையாக போற்றப்படுகின்ற நூல், சித்தர்களின் மிகப்பெரிய அற்புதமான ரகசிய பொக்கிஷம். அந்த அற்புத பொக்கிஷத்திலிருந்தே எம்முடைய அருளுரையை துவக்குகின்றோம். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. ஐயா, நமது வாழ்க்கையில் நாம் எடுக்கக்கூடிய லட்சியத்தை ஜெயிக்கணும், வெற்றி அடையணும் அப்படின்னா நீங்கள் முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். எந்த விஷயம் வாழ்க்கையில் ஜெயிக்கும்னா, இறைவனோட திருவருள் இருக்கும் பட்சத்தில் நாம் எடுக்கின்ற லட்சியம் ஜெயிக்கின்றது. இறைவனோட திருவருள் வேணும்னா அடிப்படை இந்த குறளை ஃபாலோ பண்ணுங்க. கற்க வேண்டும். எதை கற்க வேண்டும்? எண்ணற்ற படிப்புகள் படிக்கின்றோம், பட் எதை நம்ம கற்றுக்கணும்? கற்க கசடர, கசடு அறக்கூடிய கல்வியை நாம் கற்க வேண்டும். கசடுனா என்ன? அழுக்கு, கருமம், ஊழ்வினை, நம்ம எப்படி வேணாலும் சொல்லலாம். கசடுனா அழுக்குங்கய்யா, நம்மளோட விதிங்கய்யா. அந்த கசடை அறுக்கக்கூடிய, அந்த கசடை நம்ம விட்டு போக்கக்கூடிய, அந்த கருமத்தை மாய்க்கக்கூடிய ஒரு கல்வியை நாம் கற்க வேண்டும். அதற்கு பேர் தான் சித்த புருஷர்கள் அனைவரும் சாகா கல்வி அப்படின்னு வச்சிருந்தாங்க. அந்த கசடர கற்ற அந்த கல்விதான் உங்களை அடுத்த நிலைக்கு உயர்த்தும். நாம் கற்றுக்கொண்ட அந்த சாகா கல்வியை நாம் பயன்படுத்தி நமது வாழ்க்கையில் தவத்தினை மேற்கொண்டால் நம்முடைய கர்ம வினையானது மாய்வதற்கு வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. இதோட போதுமாங்க? எவ்வளவோ போதனைகள், எவ்வளவோ குருமகான்களோட உண்மை போதனையை நான் படிச்சிருக்கேன், நேரில் சென்று கேட்டிருக்கேன், யூடியூப் வாயிலாக கேட்டிருக்கேன். எண்ணற்ற நல்ல கருத்துக்கள், உண்மையாகவே மிகப்பெரிய மகான்களின் போதனைகள் எல்லாம் கேட்டுட்டேங்க. இதனால் என்னோட ஊழ்வினை போயிடுமா? என்னுடைய பாவம் இத்துடன் தொலைந்து விடுமா? என்னுடைய கசடு அனைத்தும் போய்விடுமா? அதே வள்ளுவ பெருந்தகை அடுத்த ஒரு குறளில் சொல்றாரு பாருங்க. கற்றதனால் ஆய பயன் என்கொள் வாலறிவன் நற்றார் தொழார் எனில். நாம இந்த கல்வியை கற்றுக்கிறதுனால மட்டும் எந்த பயனும் வந்துட போகிறதில்ல. அந்த கல்வியை கற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் நாம் எப்படி இருக்கணுமா? வாலறிவன், வால்னா ஒளி, அறிவன்னா இறைவன், ஒளி ரூபமாக இருக்கக்கூடிய ஜோதி வடிவமாக கூடிய இறைவனை நற்றால், நற்றால்னா திருவடின்னு அர்த்தம்.
அவனது திருவடியை, இப்போ இறைவனை அடையக்கூடிய திருவடி, திருவடின்னா என்ன? அடினா சுவாசம். ஒரு மனிதனோட சுவாசமானது இடகலை பிங்கலை சுழுமுனை. அந்த சுழுமுனையும் கேவல சுழுமுனை பூரண சுழுமுனைன்னு இரண்டா இருக்கு. இடகலை பிங்கலை சுவாசத்தை கடந்து கேவல சுழுமுனையை கடந்து பூரண சுழுமுனையில் நின்றால் நமது உடலில் ஓடிக்கொண்டிருக்கின்ற 9 காற்றும் சிரசில் இருக்கக்கூடிய தனஞ்சயன் என்று சொல்லக்கூடிய 10வது காற்றை கலந்துவிடும். அப்படி அந்த 10வது காற்று 9 காற்றுடன் கலந்த பின்பு நமக்கு ஒரு வாசல் திறக்கும். அதுவே திருவடி தீட்சை, அதுவே இறைவனை வழிபடக்கூடிய உண்மையான இடம் என்பது மகான்களோட கருத்து. அந்த திருவடியை, இறைவனின் அந்த திருவடியை பிடித்து அவனை வழிபட்டால் நமது கசடுகள் முழுவதையும் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி என்று சொல்லக்கூடிய சிவபுராண அடிகள் வாயிலாக இறைவனின் திருவருளை கொண்டே நம்முடைய கசடுகள் அனைத்தும் அறுக்கப்படுகின்றது. அப்போது அந்த கசடு எல்லாம் அறுக்கப்படும் பொழுது நமக்கு என்ன நிலையை அடைகின்றோம்? இதுக்காக தான் பிறந்தோமா? அதையும் ஒரு குறள்ல சொல்றாரு பாருங்க. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். இந்த பிறவி பெருங்கடலை கசடை அறக்கூடிய கல்வியை கற்று அதனை நாம் வாழ்க்கையில் தினசரி ஃபாலோ பண்ணி இந்த பிறவி பெருங்கடலை நீந்துபவர் மட்டுமே இறைவனின் திருவருளை பெற்று இறைவன் அடி சேருவார் என்பதுதான் திருவள்ளுவ பெருந்தகை நமக்கு கொடுக்கின்ற அற்புதமான ஒரு விளக்கம். இந்த கசடு அறக்கூடிய கல்வியை பலரும் கற்றுக்கொள்ள முயற்சி பண்றோங்க ஐயா. உண்மைதான், ஒவ்வொரு மனிதனுமே முயற்சி பண்றான். அதையே பலரும் ஜனவரி 1 புத்தாண்டோட லட்சியமாக கோட்பாடாக நான் இன்னையிலிருந்து நான் இப்படி தான் வழிபாடு பண்ண போகிறேன், இப்படி தான் நான் தியானம் பண்ண போகிறேன் அப்படிலாம் உட்கார்றாங்க. அந்த சாகா கல்வி ஏன் உங்களால் வெற்றி பெற முடியவில்லை? சாகா கல்வியை வெற்றி பெற முடியாததற்கு உண்டான காரணம் என்ன அப்படின்னா ரெண்டே விஷயந்தாங்கய்யா காரணமாக இருக்குது. நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், நம்மளுடைய மனம்தான் நாம் ஒரு விஷயத்தில் வெற்றி அடைவதற்கும் தோல்வி அடைவதற்கும் ஒரு காரணமாக இருக்கின்றது.
சயின்டிஃபிக்கலாக சொல்லணுன்னா outer conscious mind, subconscious mind. ஆன்மீகத்தில் சொல்லணும்னா ஸ்தூல அறிவு, சூக்ஷம அறிவு அப்படின்னு பேர். இப்போ நாம் எடுத்த ரெசல்யூஷன், நாம் வச்சுக்கிட்டு இருக்கிற கோட்பாடு, இது எல்லாமே ஸ்தூல அறிவாகிய மேல் மனதுடன் தொடர்புடையது. இது எத்தனை நாள் இந்த மேல் மனதுடன் நாம் வாழ முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா, மிஞ்சி போனால் ஒரு 4 நாள் 5 நாள் இருக்குங்கய்யா இந்த அறிவு. இந்த 4 நாள் 5 நாள் நம்ம இதை பற்றி பேசிக்கிட்டு இருப்போம். 5 நட்சத்திரங்கள் 5 நாள் மாறிடுச்சுன்னா நம்மளோட ஸ்தூல அறிவு வேறு ஒன்றை பற்றி, அல்லது என்ன நம்ம இதற்கு முன்னாடி விதை போட்டிருக்கோமோ அதை பற்றி அப்படியே போயிடும். வீரத்துறவி விவேகானந்தர் ஐயா சொல்லியிருந்தாங்க, நீ என்னவாக வேண்டும் என்று எண்ணுகின்றாயோ நாளை அதுவாக மாறிவிடுவாய் அப்படின்னாங்க. அப்போ நம்முடைய இந்த வாழ்க்கை எப்படி இருக்குது? இன்னைக்கு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற வாழ்க்கை, நேத்தி நம்ம ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதோ ஒரு விதையை இந்த பிரபஞ்சத்தில் போட்டுட்டோம், நம்ம எண்ணிட்டோம். அந்த எண்ணத்தோட விளைவு தான் நம்மளை இன்னைக்கு நகர்த்தி செல்கின்றது. அப்போது எப்படிங்க அந்த விஷயம் நடக்குது? இன்றைக்கி யாருமே நான் கெட்டு போயிடணும், நான் வீணாக போயிடணும்னு நினைக்க போகிறதே இல்லை. எல்லா மனுஷனும் வாழ்க்கையில் நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், நாங்கள்லாம் ஆன்மீகத்தில் நல்லா இருக்கணும், இல்லை பொருளாதார ரீதியாக நல்லா இருக்கணும் தான் நினைக்கிறோம், உழைக்கிறோம். அப்படி இருந்தாலும் ஏன் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு நல்லது மட்டும் நடக்க மாட்டேங்குது? ஏன் ரொம்ப கஷ்டப்படுறோம்? இறைவனை அடைய ஒரு மனிதன் எந்த ஒரு சாதகம் புரிந்தாலும் அவன் இன்பத்தை அனுபவமாக அடைய வேண்டும். இப்போ இருக்கிற துன்பத்திலிருந்து அவன் விடுபடணும், இறைவனை நோக்கி ஒரு வழிபாட்டில் போனான். ஆனால் மாறாக இன்றைய அளவு சற்றே புரிந்து கொள்ளுங்கள், நான் இறை வழிபாட்டுக்கு வந்து நான் போகாத கோயிலில், பார்க்காத குருநாதர்கள் இல்லை, இப்போதாங்கய்யா எனக்கு கஷ்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்குங்கிறீங்க. அப்போ நீங்கள் இறைவனை நோக்கி செல்லவில்லை, உங்களுடைய கர்மத்தை இன்னும் அதிகப்படுத்தி கொண்டே இருக்கின்றீங்க. ஸோ அதனால தான் துன்பத்தை நீங்கள் அனுபவமாக அடைகின்றீர்கள். உங்களுடைய எண்ணம் எப்பொழுது ஜெயிக்கின்றதென்றால், இந்த ஸ்தூல அறிவிலிருந்து அவுட்டர் கான்சியஸில் நீங்கள் புலம்புற சில கருத்துக்களை சப்கான்சியஸில் கொண்டு போய் வைக்கும்போது, சூக்ஷம சரீரத்தில் கொண்டு போய் உங்களோட கருத்துக்களை நீங்கள் வைக்கும் பொழுது, அந்த சூக்ஷம சரீரத்தில் பதிவானது இந்த பிரபஞ்சத்தில் கலந்து பல மடங்காக சிறிது நாட்களிலேயே உங்களுக்கு பலாபலனை அளிக்கின்றது. நீங்கள் எண்ணிய உண்மையான விஷயங்கள் உங்களது வாழ்க்கையில் அதுவாக இயற்கையாக நடக்கும். இது மேஜிக் அல்ல, இதுதான் யூனிவர்சல் லா. இதுதான் சித்தர்கள் மறைச்சி வச்சுருந்தாங்க. ஸோ நீ எண்ணிய எண்ணங்கள் நடக்கணும், நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கணும்னா இந்த சூக்ஷம சரீரத்தில் சூக்ஷம அறிவில் கொண்டு போய் உங்களுடைய ரெசல்யூஷன் கருத்தை நீங்கள் பதிவேற்றம் செய்தீர்களானால் நாலாவட்டத்தில் பிரபஞ்ச வெளியிலே அந்த எண்ணமானது கருத்தானது சென்று பல மடங்காக பவராகி உங்களது வாழ்க்கையை நகர்த்தி செல்லும். இதற்கு கொஞ்சம் பொறுமை வேணும். எப்படிங்கய்யா என்னோட அவுட்டர் கான்சியஸ் மைண்டிலிருந்து சப்கான்சியஸ், அதாவது ஸ்தூல அறிவிலிருந்து சூட்சம அறிவில் என்னோட கருத்தை எப்படி நான் வைப்பது, எப்படி என்னோட சூக்ஷம தேகத்தை நான் திறந்து இந்த கருத்தை வைக்கிறது, இந்த அற்புதமான விஷயத்தை சித்த புருஷர்களே அருளினார்கள். அதனை பார்க்கலாம். ஐயா, எம்முடைய யூடியூப் சேனலில் GnaniBirundavanar அப்படின்னு போட்டிங்கன்னா என்னோடய யூடியூப் சேனல் ஓப்பன் ஆகும். அதற்குள்ளார போய் பார்த்தீங்கன்னா Bohar அருளிய மகாமந்திரம் அப்படின்னு ஒரு டைட்டிலில் ஒரு மந்திரம் கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்திற்கு பேர் சிதம்பர ரகசியம் அப்படின்னு பேர். ஐயா, இதை பல சித்த புருஷர்களும் வெளியிட்டிருக்காங்க. எமக்கு எமது தாயும் தகப்பனுமாகிய எம் குருநாதர் போகரப்பா அவர்கள் எனக்கு உபதேசம் செய்ததினால் நான் போகரப்பா அருளிய மகாமந்திரம் அப்படின்னு நான் கொடுத்துருக்கேன். பல சித்தர்களும் கொடுத்துருக்காங்க. இப்போ பலருக்கும் இருக்கிற ஒரு பிரச்சனை என்ன தெரியுங்களா? ஐயா, நான் எவ்வளவோ மந்திரங்கள்லாம் நான் சொல்லிக்கிட்டு தாங்கய்யா இருக்கேன். நான் பூஜை 1 மணி நேரம் செய்வேன், பல மந்திரங்கள் உபதேசம் எடுத்திருக்கேன், பல மந்திரங்கள் சொல்கிறேன், அப்படி இருந்தும் எனக்கு எந்த ரிசல்ட்டும் வர மாட்டேங்குது. எப்படி வரும்னா, மந்திரம் என்பது ஓசை. இறைவனை ரெண்டு நிலையில் நீங்கள் கலந்து விட முடியும். ஒன்று ஒளி, மற்றொன்று ஒளி. லைட்டு, சவுண்டு. இந்த சவுண்டுங்கிறது தான் மந்திரம். இந்த சவுண்டு, இந்த மந்திரத்தை சரியான வேவ்லென்த், சரியான ஃப்ரீக்குவன்சியில் நீங்கள் சொல்லும் பொழுது தான் உங்களுக்கு அது பவராக வேலை செய்யுது. இது எம்முடைய ஒரு 16 ஆண்டு கால ஆன்மீக அனுபவத்தில் நாம் உணர்ந்தது. அப்போது என்னோடய யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா அந்த மந்திரத்தை ஒரு 27 முறை சரியான ஃப்ரீக்குவன்சியில் நாம் பாடி பதிவு பண்ணியிருக்கோம். இப்போது நீங்கள் எல்லாம் என்ன செய்யணும் அப்படின்னா, அதை நீங்கள் அதை கேட்டு அதே ஃப்ரீக்குவன்சியில் எப்படின்னா, ஓம் நம சிவய சிவய நமய நம சிவ மசிவய வய நம சி இந்த ஃப்ரீக்குவன்சியில் 27 முறை நாமே அதை பதிவு போட்டிருக்கோம். நல்லா நீங்கள் இதை கவனித்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை உணரலாம். நான் மூச்சே விடலை இந்த மந்திரம் ஆரம்பத்திலிருந்து முடிவு வரை. இதைத்தான் நீங்கள் இங்கே கவனிக்க வேண்டும். சுவாசத்தை ஒடுக்கி மந்திரத்தை உச்சாடனம் செய்யும் பொழுது அந்த மந்திரம் பவராக வேலை செய்யுது. எதற்காக இந்த மந்திரத்தை நாம் சொல்ல வேண்டும் அப்படின்னா, இப்போ இந்த ஸ்தூல அறிவு அவுட்டர் கான்சியஸ்லேருந்து நீங்கள் சப்கான்சியஸ் போகணும். அதற்காக இதை சொன்னீங்கன்னா ஒரு 27 தடவையில் ஒரு 10 நிமிஷம் இல்லை 15 நிமிஷத்தில் நீங்கள் உங்களுடைய சூக்ஷம தேகத்தை அடைவீர்கள். ஸோ ஆரம்ப நிலையில் உங்களுக்கு சொல்ல வரலன்னா கஷ்டப்படாதீங்க. இந்த யூடியூப்பில் இருக்கிற இந்த மந்திரத்தை உங்களோட சவுண்ட் சிஸ்டத்துலேயோ அல்லது டிவிலேயோ போட்டுக்குங்க, இல்லை செல்ஃபோனில் போட்டுக்குங்க. கண்ணை மூடி ஓர் இடத்தில் நீங்கள் அமைதியாக அமர்ந்து உங்களது நெற்றி புருவ மையம், அதாவது நீங்கள் விபூதி குங்குமம் வைக்கிற இடத்த கவனித்து இந்த மந்திரத்தை 27 முறை வெறுமனே காதால் கேட்டு நெற்றி புருவ மையத்தை ஆழ்ந்து கவனித்து கொண்டே இருங்கள். நீங்கள் ஆழ்ந்து கவனித்து கொண்டே இருந்தீர்களானால் மனமற்ற எண்ணங்களற்ற ஒரு நிலை உங்களுக்கு வாய்க்கும். அந்த நிலையிலே உங்களது கவனத்தை மீண்டும் மீண்டும் ஆழ்ந்து செலுத்திவிட்டு நீங்கள் எண்ணக்கூடிய ஒரு நல்ல எண்ணத்தினை, நல்ல கருத்தினை, நீங்கள் எடுத்த ஒரு ரெசல்யூஷனை அந்த இடத்துல ஒரு 27 முறை, அதாவது நீங்கள் ஆன்மீக ரீதியாக முன்னேறணும், நான் ஆன்மீக ரீதியாக முன்னேற வேண்டும், நான் ஆன்மீக ரீதியாக முன்னேற வேண்டும் அப்படின்னு ஒரு 27 முறை நீங்கள் சொல்லணும். அல்லது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்கய்யா, இந்த வருஷத்துலேருந்து என்னோடய பொருளாதார நிலையை நான் அதிகப்படுத்தணும், எனக்கு பொருளாதார உயர்வு வேண்டும், எனக்கு பொருளாதார உயர்வு வேண்டும், எனக்கு பொருளாதார உயர்வு வேண்டும்னு ஒரு 27 தடவை சொல்லிட்டு குறைச்சலாக ஒரு கால் மணி நேரம் அதன் பின்பு அப்படியே வெறுமனே அந்த இடத்தை நோக்கி கொண்டே இருங்கள். இந்த ப்ராசஸ் நீங்கள் முடிக்கிறதுக்கு half an hour. So இதை எத்தனை நாள் செய்யலாம்? இன்று தொடங்கி 27 நாட்கள் நீங்கள் இதை தொடர்ந்து கடைபிடியுங்கள். உங்களது வாழ்க்கையில் நீங்கள் எண்ணக்கூடிய ஒரு நியாயமான இந்த லைனை ரொம்ப நீங்கள் அண்டர்லைன் பண்ணிக்கணும். சித்தர்கள் மார்க்கத்தில் சித்தர்கள் சொல்லி கொடுக்கக்கூடிய அனைத்துமே நியாயமான விஷயத்திற்கு மட்டுமே பலிதமாகும்.
அநியாயமாக நாம் வேண்ட எதுவுமே பலிதமாகாது. இப்போ சித்தர்களோட கோட்பாடே இப்படித்தான் இருக்குது. நியாயம் எது, அநியாயம் எது? நம்முடைய வேண்டுதல், நம்முடைய கருத்தானது எந்த ஒரு ஜீவனுக்கும் தொந்தரவு விளைவிக்காத வண்ணம் இருந்தால் அது நியாயமானது. உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும்னு நீங்கள் வேண்டிக்கிறது ரொம்ப நியாயமானது. நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது ரொம்ப நியாயமானது. உங்களுக்கு பொருளாதாரம் நல்லபடியாக அமையணும்னு நினைக்கிறது நியாயமானது. ஆனால் இன்னொருத்தவங்க நல்லா இருக்கக்கூடாது, இல்லை அவங்கள விட நான் பெரிய ஆளாக ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது அநியாயமானது. அவர்கள் வாழ்க்கையை அவர்கள் வாழ்கின்றார்கள், உங்களது வாழ்க்கையை இறைவனின் திருவருளால் நீங்கள் வாழுங்கள், மென்மேலும் வளருங்கள். ஆனால் நியாயமான ரூட்டில் போய் வாழ்ந்தீங்கன்னா இந்த karma வானது உங்களுக்கு குறைஞ்சிடும். சித்தர்களோட அனுகிரகத்தாலையும் ஆசியாலையும் இது பரிபூர்ணமாக நடந்துடும். இந்த அற்புதமான ஒரு பயிற்சியினை உங்களது வாழ்க்கையிலே நீங்கள் கடைபிடித்து உங்களது நியாயமான கோட்பாடுகளில் நீங்கள் வெற்றி பெற வாழ்த்துகின்றோம். இன்றைய அற்புதமான நன்னாளாம் ஜனவரி 1, 2020 இறைவனின் திருவருளும் சர்வலோக சித்தர்களின் கருணையும் எம்முடைய தாயும் தந்தையுமாகிய என் அப்பா போக மகரிஷியின் வம்சாவளியில் உதித்தயாம் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிக்கின்றோம். பரிபூரணம், பரிபூரணம், பரிபூரணம்.